பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504. பழனியில் உணவகத்தில் இளைஞர்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருந்த போது அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த காவலர் தட்டி கேட்ட காவலரை தாக்கிய 8 பேரை கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பழனி அருகே பாலசமுத்திரத்தைச் சேர்ந்தவர் காவலர் துரைராஜ். இவர் பொள்ளாச்சி காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வருகிறார். நேற்று மாலை தனியார் உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த 8 இளைஞர்கள் அங்கு உணவகத்தில் தொடர்ந்து கூச்சலிட்டுக் கொண்டே இடையூறு செய்து கொண்டிருந்தனர். இதனால் காவலர் துரைராஜ் அவர்களை அமைதியாக இருக்குமாறு அவர்களை கண்டித்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் காவலர் துரைராஜை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் காயம் அடைந்த காவலர் துரைராஜ் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். காவலரை தாக்கிய மாதேஷ், குணா, அரவிந்த், கட்டளை மாரி, பிரபு, பிச்சைமணி உள்ளிட்ட 8 பேரை நகர போலீசார் கைது செய்துள்ளனர்.